Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பங்குனி உத்திரம் நாள் விரதம் இருக்கும் முறை, விரத நன்மைகள், தெய்வங்களும் தேவர்களும் விரதம் இருந்து பலன்களை பெற்ற அற்புத நாள் இந்த பங்குனி உத்திரம். பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்ட திருநாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பங்குனி உத்திரம் அப்படின்னாலே தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாளாக கருதப்படுகின்றது. இன்றைய தினம் அனைத்து முருகர் ஆலயங்களிலும் திருக்கல்யாண வைபோகம் நடைபெறும். அனைத்து முருகர் ஆலயங்களிலும் தேரோட்டம், பக்தர்களின் காவடி ஆட்டம், அந்த பால்குடம் எடுத்து வேண்டுதல் நிறைவேற்றுறது, இந்த மாதிரி கொண்டாட்டங்களோடு இந்த திருவிழா வந்து மிக அற்புதமாக நடைபெறும். அது மட்டும் கிடையாது, பங்குனி உத்திரத்திற்கு பல சிறப்பம்சங்கள் இருக்கின்றது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வங்களுக்கு தெய்வீக திருமணங்கள் வந்து நிகழ்ந்திருக்கின்றன. அதையெல்லாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். எவர் ஒருவர் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் அடுத்த ஜென்மத்தில் தெய்வீக பிறவியை பெறுவார்கள் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அற்புதமான பங்குனி உத்திரத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடந்தோறும் இந்த பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான ஒரு விரத தினம் இந்த பங்குனி உத்திரமாகும். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகின்றோம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக இந்த பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான ஒரு நாளாக இந்த பங்குனி உத்திரம் கடைபிடிக்கப்படுகின்றது. முருக பக்தர்களால் அந்த பங்குனி உத்திரம் வந்து பெரிய திருவிழாவாக அனைத்து கோவில்களிலும் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று அந்த முருகருக்கு நடைபெறும் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள், அந்த பூஜைகளில் கலந்து கொள்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடைகள், சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். நம் வாழ்வில் சுப காரியங்கள், மங்கள காரியங்கள் நடக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அது மட்டும் கிடையாது, இந்த அற்புதமான பங்குனி உத்திர திருநாளில் சிவன், பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர், சீதா, ஸ்ரீராமரின் சகோதரர்களான லட்சுமணன், பரதன், சத்ருக்கணன் இவர்களுக்கெல்லாம் திருமணம் வந்து நடைபெற்ற அற்புதமான ஒரு நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். அது மட்டும் கிடையாது, முருகன் தெய்வானையை கரம் பிடித்த ஒரு அற்புத நாளும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். மேலும் ஸ்ரீ ரங்கநாதருடன் ஆண்டாள் ஐக்கியமான தினமும் இந்த ஒரு பங்குனி உத்திர திருநாள் தான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் இன்றைக்கு வந்து இந்த தெய்வத்தை தான் வழிபடணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் இந்த நாளில் வழிபடலாம். எந்த கோவிலுக்கு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும், சிவன் கோவில், பெருமாள் கோவில், முருகர் கோவில், அம்மன் கோவில், எங்கே போய் அன்னைக்கு வழிபட வாய்ப்பு கிடைத்தாலும் நீங்கள் வந்து தவற விடாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அந்த கோவிலுக்கு சென்று அந்த எந்த கடவுளை நீங்கள் வணங்கினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த அற்புதமான நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் மனம் போல் மன வாழ்க்கை வந்து அவர்களுக்கு அமையும். இந்த அற்புதமான பங்குனி உத்திர திருநாள் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது.
பொதுவாக பங்குனி உத்திரம் அப்படின்னாலே அந்த பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் இந்த உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளைத்தான் நம்ம வந்து கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருடம் ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு ஏழு மணிக்கு இந்த உத்திர நட்சத்திரம் துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு பதினொன்று வரைக்கும் மட்டுமே இந்த உத்திர நட்சத்திரம் வந்து இருக்கின்றது. ஆனால் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி காலையில் தான் நான்கு பதிமூணு மணிக்கு மேலே தான் இந்த பௌர்ணமி திதி வந்து வருது. ஆனால் நம்ம வந்து இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் அப்படின்றதுனால இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திர திருநாளாக எடுத்துக்கொண்டு அன்றைய தினம் நம்ம விரதம் இருந்து கோவில்களுக்கு சென்று வழிபட வேண்டும். இந்த அற்புதமான பங்குனி உத்திர திருநாளன்று நீங்கள் எட்டு வயது முதல் எண்பது வயசு வரைக்கும் தாராளமாக விரதம் இருக்கலாம். பல்வேறு நன்மைகளை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விரதம் இந்த பங்குனி உத்திர திருநாள். நீங்கள் வந்து வீட்டில் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் பூஜை அறையெல்லாம் முதல் நாளே சுத்தம் செஞ்சு வச்சுருங்க. முருகர், சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி எந்த தெய்வங்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து அன்றைய தினம் விளக்கேற்றி உங்கள் பூஜை அறையில் அனைத்து தெய்வங்களையும் வணங்குங்க. சிவன் பார்வதி திருமண படம் இருந்துச்சுன்னா விசேஷம். அதற்கு பூ மாலை இதெல்லாம் போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அது மட்டும் கிடையாது, முருகர் அல்லது சிவன் இந்த மாதிரியான தெய்வங்கள் உங்கள் வீட்டில் சிலை வடிவில் இருந்தால் அதற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் சந்தோஷம் வந்து என்றென்றும் நிலைத்து இருக்கும். இறைவனின் திருநாமங்களை அன்றைய தினம் ஜெபிப்பது அப்படின்றது மிகவும் சிறப்பான விஷயமாகும். அன்றைய தினம் நீங்கள் ஓம் சரவண பவ, ஓம் நம சிவாய இந்த மாதிரி தெய்வங்களுக்கான அந்த ஓம் நமோ நாராயணாய இந்த மாதிரியான அந்த மந்திரங்களை வந்து அன்றைய தினம் வந்து சொல்லுங்கள். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அந்த செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கோவில்களுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் போங்க. சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நடக்கும், முருகன் தெய்வானை கல்யாணம் வந்து நடக்கும். இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் யாராவது திருமணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா இந்த விரதத்தை கடைப்பிடித்து வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொள்ள வைங்க. நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள் அவர்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடிவிடும். அது மட்டும் கிடையாது, மனம் போல் மன வாழ்க்கை வந்து அவர்களுக்கு அமையும். அதே போல் இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு, அந்த திருமணமானவர்களுக்கு அவங்க வீட்டில் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா, பிரிந்து வாழும் கணவன் மனைவி அல்லது வீட்டில் சண்டை சச்சரவு அடிக்கடி வரக்கூடிய அந்த கணவன் மனைவி எல்லாருமே இந்த விரதம் இருந்து நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும், இல்லறம் நல்லறமாகும். இந்த விரதத்தை கடைப்பிடித்தவர்களும் அதனால் பலன் அடைந்தவர்களும் எண்ணில் அடங்காதவர்கள். திருமணமாகாத ஆண்களும் பெண்களுக்கும் ஒரு அற்புதமான வரம் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து வழிபடுங்க. விரைவில் உங்களுக்கு திருமண யோகம் வந்து கைகூடும். இந்த பங்குனி உத்திர விரதத்திற்கு பல கதைகள் வந்து இருக்கின்றது. அவற்றில் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி விரதம் இருந்து சிவபெருமானை மணாளனாக அடைந்தது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கதையாக சொல்லப்படுகின்றது. ஒரு முறை சாபம் காரணமாக தக்கன் என்பவனுக்கு மகளாக பிறந்தாள் உமாதேவி. தாட்சாயினி என்ற பெயருடன் சிறு வயது முதலே சிவன் மீது விருப்பம் கொண்ட தாட்சாயினி தவம் இருந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் தக்கன் வந்து திரு சிவபெருமானுக்குரிய அந்த மரியாதையை கொடுக்கவில்லை. அவருக்கு சேர வேண்டிய அந்த அவிர்பாகத்தை கூட கொடுக்காமல் மற்ற தேவர்கள் முனிவர்களை அழைத்து யாகம் வந்து செய்தார். அந்த யாகத்தில் வெகுண்டெழுந்த தாட்சாயினி அந்த யாக குண்டத்திற்குள் விழுந்து அந்த யாகத்தை பலனற்றதாக மாற்றினாள். அதனால் மனமுடைந்த அந்த தக்கனுக்கு மகளாக பிறந்த காரணத்தினால் ஏற்பட்ட களங்கத்தை போக்கிக் கொள்வதற்காக பார்வதி என்ற பெயருடன் மலையரசன் இமவான் மகளாக தோன்றினாள். சிவன் மீது அளவற்ற பாசத்தில் இருந்த உமாதேவி காஞ்சிபுரத்தில் கம்பை ஆற்றில் மணலால் சிவலிங்கம் பிடித்து வைத்து வழிபட்டார். அப்பொழுது திடீரென ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தது. ஆற்று நீரில் அந்த மணலால் செய்த லிங்கம் சிதைந்து விடுமே என்று அந்த லிங்கத்தை தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டாள் பார்வதி. பார்வதி தேவியின் அன்பை பார்த்து வியந்த பரமேஸ்வரன் சிவலிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டு அவளை திருமணம் வந்து செய்து கொண்ட ஒரு அற்புத நாள் தான் இந்த பங்குனி உத்திர நாளாக சொல்லப்படுகின்றது. அதனால தான் அந்த பங்குனி உத்திரத்தன்று சிவாலயங்களில் திருக்கல்யாண உற்சவம் அப்படின்றது வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். அன்றைய தினம் உங்கள் வீட்டில் அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜை செய்து நெய்வேத்தியங்கள், பழங்கள், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து படைத்து தூப தீப ஆராதனைகள் காண்பித்து பூஜை வந்து செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து போங்க. இதன் மூலம் உங்களுக்கு தெய்வீக அருள் கிடைத்து உங்கள் வாழ்க்கை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும். கண்டிப்பாக இந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க. அதே போல் இந்த பங்குனி உத்திர திருநாளன்று வேறு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், பூஜைகள் செய்யலாம், என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றிலாம் நம்ம சேனலில் தொடர்ந்து அடுத்தடுத்து பதிவுகள் வந்து போடுறோம். கண்டிப்பாக பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வியூவர்ஸ். Thank you.